அனாவசியமான கேர்லெஸ்ஸான பேச்சுக்களை தவிர்த்துருங்க. ஸோ எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? இப்போ யாருக்கெல்லாம் கடகராசி கடக லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு கேது தசை நடக்குது, கேது புத்தி நடக்குது, அதே போல் வந்து குரு தசை நடக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பாக இருக்கும். ஸோ குடும்பத்தினரோட ஒற்றுமை உங்க கூட ஒரு சர்பசாந்தி செஞ்சுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். முயற்சி ஸ்தானாதிபதி 12ஆம் இடத்துல, அப்போது தேவை ஏற்படும் போது முயற்சி செய்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் முயற்சிகளை ரொம்ப அதுதான் இம்பார்ட்டன்ஸ் சொல்லி முக்கியம் கொடுத்து பண்ணாமல் நிதானித்து பண்ணுறது, மெதுவாக பண்ணுறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். சிறுதூர பயணங்களில் கவனத்தை ஏற்படுத்துறது சிறப்பாக இருக்கும். இந்த பக்கத்தில் போய்ட்டு வாக்கிங் தானே, நைட்டு தானே அப்படின்னு போகும்போது அடிபடுறதோ இல்லை தேவையில்லாத பஞ்சாயத்துகள், சின்ன சின்ன பஞ்சாயத்துக்களை ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதமாக இது இருக்கும். அடுத்து 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல. ஸோ எவ்வளோதான் பிரச்சனைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டில் போய் நீங்கள் உட்காரும் போது ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படுத்தி கொடுக்கும்.